கடுக்காயின் பயன்கள் மற்றும் அதை பயன்படுத்தும் முறை. கடுக்காய் ஒரு பழமையான மருத்துவ மூலிகையாகும். இது ஆயுர்வேதம் மற்றும் சித்த மருத்துவத்தில் முக்கிய இடம் பெற்றுள்ளது. இதன் கசப்பான சுவை அதன் மருத்துவ குணங்களுக்கு முக்கிய காரணமாகும். கடுக்காய் ஆயுர்வேதத்தில் மூன்று தோஷங்களை சமநிலைப்படுத்தும், அதாவது வாதம், பித்தம், கபம். அது மட்டுமல்லாமல் பல்வேறு உடல் நல பிரச்சனைகளுக்கும் ஒரு பொதுவான தீர்வாக கடுக்காய் பயன்படுகிறது. கடுக்காய் பொடியில் ஆன்டி ஆக்சிடென்ட்கள், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் உள்ளன. இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவுகிறது. மேலும் இந்த கடுக்காயில் வைட்டமின் சி, டாக்சின்கள், அமினோ அமிலங்கள் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. இந்த கடுக்காய் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பெரிதும் பயன்படுகிறது. இது ஒரு இயற்கையான மலமிளக்கியாக செயல்பட்டு மலச்சிக்கலை தடுக்கிறது. வயிற்று உப்புசம், அஜீரணம் மற்றும் அமிலத்தன்மையை குறைக்க உதவுகிறது. செரிமான நொதிகளை சமநிலைப்படுத்தி உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த பெரிதும் பங்கு வகிக்கிறது இந்த கடுக்காய். இதை எப்படி பயன்படுத்துவது என்றால், ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை ஒரு கிளாஸில் வெந்நீரில் கலந்து தினமும் படுக்கைக்கு செல்வதற்கு முன் குடிக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் காலையில் மலம் இயல்பாகவே வெளியேறும். மேலும் இந்த கடுக்காய் பொடி உடல் எடையை குறைக்க பெரிதும் பயன்ப பயன்படுகிறது. இது உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. செரிமான மண்டலத்தை சுத்திகரிப்பதுடன் ஊட்டச்சத்தை உறிஞ்சி பசியை கட்டுப்படுத்துகிறது. கடுக்காய் பொடியில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்தி வைட்டமின் சி மற்றும் ஆன்டி மைக்ரோபியல் பண்புகளை அதிகப்படுத்தி உடலை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்கின்றன. காய்ச்சல், இருமல், சளி போன்ற பிரச்சனைகளை தடுக்க பெரிதும் பயன்படுகிறது.
ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை தேனுடன் கலந்து தினமும் ஒரு முறை குடித்தால் பல நோய்களுக்கு தீர்வு காணலாம். இந்த கடுக்காய் பொடி தோல் ஆரோக்கியத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இதில் ஆன்டிபாக்டீரியல் மற்றும் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி பண்புகள் அதிகம் உள்ளன. இவை முகப்பரு, தோல் அலர்ஜி மற்றும் பிற தோல் பிரச்சனைகளை குறைக்க பயன்படுகிறது. உடலில் உள்ள நச்சுக்களை நீக்குவதன் மூலம் தோலுக்கு இயற்கையான பொலிவை அளிக்கிறது இந்த கடுக்காய். ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை தண்ணீருடன் கலந்து அதை அதாவது பேஸ்ட் போன்று மாற்ற வேண்டும். பின்னர் அந்த பேஸ்டை முகத்தில் முழுவதும் தடவ வேண்டும். பத்திலிருந்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து வெதுவெதுப்பான தண்ணீரில் முகத்தை கழுவி விடுங்கள். அதன் பின்னால் உங்களுக்கு தெரியும் உங்களுடைய முகத்தின் பொலிவு. முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள், பருக்கள் எதுவும் வராது. இந்த கடுக்காய் பொடி முடி உதிர்வையும் தடுக்கவும் பயன்படுகிறது. முடியின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் இந்த தலைமுடியை வலுப்படுத்தி பொடுகு மற்றும் தோல் எரிச்சலை குறைக்கிறது. திரிபலாதி எண்ணெயில் கடுக்காய் முக்கிய மூலப்பொருளாக இருக்கிறது. கடுக்காய் பொடியை தண்ணீரில் கலந்து தலைமுடியில் தடவி இருபது நிமிடங்கள் கழித்து தினமும் குளிக்கவும். இந்த கடுக்காய் பொடி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் குறைத்து நீரிழிவு நோயிலிருந்து பாதுகாக்க பெரிதும் பயன்படுகிறது. இதில் உள்ள ஆன்டி டயாபெட்டிக் பண்புகள் இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவை சமநிலைப்படுத்தி பெரிதும் பயன்படுகிறது. அரை ஸ்பூன் கடுக்காய் பொடியை ஒரு கிளாஸில் போட்டு வெந்நீரை கலந்து படுக்கைக்கு முன் குடித்து வந்தால் பல நோய்கள் காணாமல் போகும். இந்த கடுக்காய் பொடியை வாய் ஆரோக்கியத்திற்கு மற்றும் பற்கள், ஈறு பிரச்சனை போன்றவற்றையும் தடுக்கிறது. இதில் உள்ள ஆன்டி மைக்ரோபியல் பண்புகள் வாய் புண், ஈறு, இரத்தப்போக்கு மற்றும் வாய் தொடர்பான பல பிரச்சனைகளை தீர்க்கிறது. கடுக்காய் பொடியை வெந்நீரில் கலந்து வாயை கொப்பளிக்க வேண்டும் தினமும். இது வாய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி பற்களையும் வலுப்படுத்தும். வாய் துர்நாற்றம், பற்கள் மஞ்சள் கலரில் இருப்பது போன்றவற்றை காணாமல் போக்க செய்யும். கடுக்காய் பொடியை எடு சிறிதளவு எடுத்து அதனுடன் வெல்லம், நெய் மற்றும் பிற மூலிகை பொருட்களை கலந்து அதை தினமும் சாப்பிட்டு வரலாம்.
செரிமான பிரச்சனைகள், மூச்சு குழாய் பிரச்சனைகள், மன அழுத்தத்தை குறைக்க இது பெரிதும் பயன்படுகிறது. கடுக்காய் பொடியை தண்ணீரில் கொதிக்க வைத்து பாதியாக அந்த தண்ணீர் குறையும் வரை கொதிக்க வைக்க வேண்டும். பின்னர் வெல்லத்தை கலந்து கெட்டியாகும் வரை அதை கிளற வேண்டும். ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து குளிர வைத்து பின்னர் அதை சாப்பிட்டு வர வேண்டும். கடுக்காய் நீர் வெளிப்புற காயங்களை குணப்படுத்த பயன்படுகிறது. அதாவது நம் கை கால்களில் ஏதேனும் வெட்டுக்காயங்கள் ஏற்பட்டால் அதை இந்த கடுக்காய் பொடியை சுடு தண்ணீரில் சுடு தண்ணீரில் போட்டு பின்னர் அந்த தண்ணியால் அந்த வெட்டு காயங்களை தண்ணியால் கழுவும் போது அந்த கடுக்காயில் உள்ள சத் நோய் எதிர்ப்பு சக்திகள் அந்த காயத்தை சீக்கிரமாக ஆறச் செய்யும். மேலும் இந்த கடுக்காய் பொடி மூச்சு குழாய் பிரச்சனைகளான ஆஸ்துமா, இருமல் போன்றவற்றை தீர்க்கிறது. ஒரு ஸ்பூன் கடுக்காய் பொடியை தேனுடன் கலந்து காலை மற்றும் மாலையில் குடித்து வர அனைத்து நோய்களும் காணாமல் போகும். இந்த இத்தகைய மருத்துவ குணங்கள் அடங்கிய இந்த கடுக்காய் கடுக்காயை தினமும் உபயோகித்து உங்கள் வாழ்வில் நலம் பெறுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.